வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பொதுவா இப்ப இந்த குரு வக்ர பயிற்சி பலன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த குரு வக்ர பயிற்சி காலம் எவ்வளோ நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ராக்சிமேட்லி அதாவது ஃபோர் மந்த்ஸ். கரெக்டா சொல்லணும்னா மூணு மாசம் இருபத்தி ஆறு நாட்கள். இந்த குரு வக்ர பயிற்சியில என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குரு வக்ரோன்னா என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். குரு வக்ரம் அப்படின்றது வந்து பாருங்க, இப்ப கொலைக்கேலா சொல்லணும் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வேலையை செய்யறோம் அப்படின் போது நம்ம எனர்ஜெட்டிக்கா இருப்போம், ஃப்ரீயா இருப்போம், மென்டலி ரிலாக்ஸ்டா இருப்போம், எல்லாம் இருப்போம். இப்ப ஒரு ஆள் பத்து ஆள் வேலையை செய்யறோம் அப்படின் போது நம்ம என்ன ஆகும், எக்ஸாஸ்ட் ஆயிடுவோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதி அடையிறது அப்படின்றது. குரு பகவான் வக்ரகதி அடையிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர பாதங்களை தான் கடக்கிறாரே தவிர ராசி மண்டலத்தை கடக்கிறது இல்ல. இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறது அப்படின்றது வந்து பாருங்க, நிறைய பேரால உன்னிச்சு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. எதனால அப்படின்னா, அவர் பெயர்ச்சி ஆகும் போது பல பலன்களை கொடுக்குறாரு. அதே மாதிரி வக்ரகதி அடையும் போது, வக்ர பெயர்ச்சி ஆகும் போதும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்களையும் ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா கெடுபலன்களையும் கொடுக்க தான் போறாரு. ஆனா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபர், பொன்னர், பிரகஸ்பதி, தேவகுரு அப்படின்றதுனால ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு. அந்த மாதிரி இந்த சுப கிரகங்கள் கெட்டு போயிட்டாலும் வக்ரகதி அடைஞ்சாலும் பெருசா பாதிப்புகள் அப்படின்றத ஏற்படுத்த மாட்டாங்க. ஆனா கண்டிப்பா வந்து பாருங்க, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினைகளை கண்டிப்பா கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரி, இப்ப இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறது எந்த எந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல என்னென்ன மாதிரி பலன்களை என்னென்ன ராசிக்கு கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரிசையா வந்து பாருங்க, நம்ம இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடக ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தாங்க சொல்றோம். கடகம் அன்பு, அன்பு மட்டுமே போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, சந்திரன் ஆதிக்கம் பெற்ற ராசி. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் சின்ன மனசு கஷ்டம்னா கூட அழுது அழுது தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க மைண்ட் வந்து அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ லவ்வபிள், அவ்வளோ ரொமான்டிக்கு. ஃபேமிலி, ஒரு ஃபேமிலியில வந்து பாருங்க, ஒரு க ஒரு கடகராசி அம்மா இருக்காங்க அப்படின்னா அதை விட ஒரு பெரிய ஒரு லக்கு எதுவுமே இல்லைங்க. எப்படி அப்படின்னா, குழந்தைங்களுக்கு என்னென்னலாம் தேவை அதெல்லாம் பர்ஃபெக்டா செஞ்சு வச்சிருவாங்க. ஹஸ்பண்ட்க்கு என்னென்னலாம் தேவை பர்ஃபெக்டா செஞ்சு வச்சிருவாங்க. மாமியார், மாமனார், சொந்தம் பந்தம் எல்லாருக்கும் உழுந்து உழுந்து வேலை செய்வாங்க. இவங்களுக்கு உடம்பே முடியலன்னா கூட அவங்க என் மருமகன் நல்லவப்பா, அவ சாப்பிட்டியம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டா போதும், உழுந்து அடிச்சுட்டு செய்வாங்க. அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும்னா இன்னைக்கெல்லாம் சொல்லிட்டே இருக்கலாம். ஆனா நான் பார்த்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் கடகராசி அன்பர்களுக்கு அன்பு மட்டுமே எதிர்பார்க்கிறவங்களுக்கு நிறைய அன்பு கிடைக்கிறதே இல்லை. இருந்தாலும் பரவாயில்லை, நான் வந்து என் கடமை பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி அன்பு செலுத்துறது எனக்கு வேலை, நீங்க திருப்பி கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டி போங்க அப்படின்னு அவங்க அன்பை வந்து பார்த்து அவங்க பாட்டுன்னு வந்து பொழிஞ்சிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் கொஞ்ச நாளாவே வந்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு பெருசா வந்து எங்களால வந்து ஃபேவரா சொல்ல முடியலைங்க, கஷ்டமா தான் இருக்கு, பெருசா ஃபேவரா சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்ச நாளா. இப்ப இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கு, இதுவாது நல்லா இருக்குங்களாங்க, இல்ல இதுவும் அதே மாதிரி இருக்கா அப்படின்னா ஏறக்குறைய ஒரு மாதிரி தான் இருக்கு, ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்கு. முழுசுமே சொல்றேன், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்க வந்து பாருங்க பெரிய லெவல்ல வந்து உங்களை வந்து என்ன சொல்றது, உங்க உங்களை வந்து ஜாக்பாட்டு லக்கு, நீங்க வந்து பாருங்க கோட்டீஸ்வரர் ஆக போறீங்க அப்படிலாம் போய் சொல்ல விருப்பம் இல்லைங்க. ஏன்னா நீங்களே ஆல்ரெடி நொந்து வெந்து போயிருக்கீங்க. உங்களை நாங்க திருப்பி வந்து வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி இரிட்டேட் பண்ண விருப்பப்படல, உண்மையை சொல்றோம். ஆனா யாரும் வந்து ஐயோ என்னங்க ஒரு வார்த்தையாவது நல்ல வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு தயவு செஞ்சு கமெண்ட் போடாதீங்க. ரீசன் என்ன அப்படின்னா உண்மையை சொல்லும் போது நீங்க என்ன பண்ணலாம்னு யோசிச்சு செய்வீங்க, அதுக்காக நாங்க உண்மையை சொல்றோம். இப்ப நாங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்க அத்துணை கடகராசி அன்பர்களுக்குமான ஒரு பொதுவான பலன். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நிறைய கடகராசி அன்பர்கள் நாங்க எங்களோட சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணுங்க உங்ககிட்ட அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, ஏன்னா எங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் எவ்வளவு நாள் தொடரும், எங்க சுய ஜாதகத்துல ஓரளவுக்காவது நல்லா இருக்கா, எப்ப தீர்வு வரும், இல்ல நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணங்கள்ல இருக்கோம், அதனால நாங்க ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல போட்டிருக்கோம். அந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரிங்களா? சரி வாங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்பதான் வந்து பாருங்க குரு பதினொன்னுல வந்தாரு, லாபஸ்தானத்துல குரு, மூச்சு விடுறோம். ஆஹ் நிறைய கடகராசி அன்பர்கள் சொல்றதுதான் ஜாதகம் பார்க்க வரும்போது. சனி பகவான் எட்டு, அஷ்டம சனி. அஷ்டம சனி வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனியினோட கோரப்பிடியில ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஆனா அஷ்டம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் ரிலீஃப் இருக்கு. ஆஹ் நிறைய ரிலீஃப், ஓரளவுக்கு ரிலீஃப் இருக்கு. ராவுக்கு எதுவும் பெருசா ப்ராப்ளம் இல்லை, ஜஸ்ட் நோ சப்போர்ட் அப்படின்றது ஒண்ணு ஆரம்பிச்சிச்சுங்க. அதுக்குள்ள வக்ரமா கவலைப்படாதீங்க. ஆஹ் பதினொன்னுல குரு வக்ரம் அப்படின்றது சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லைங்க. It's a tough challenging time அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையா சொல்லணும்னா இந்த சேலஞ்சிங் டைம். கண்மூடித்தனமா எதையும் செய்ய வேண்டாம், கண்மூடித்தனமா யாரையும் நம்ப வேண்டாம், கண்மூடித்தனமா நம்ம வந்து இருக்கிற கையிருப்ப செலவு செய்யறது அப்படின்றது வேண்டாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஃபார் எக்ஸாம்பிள் இதை வந்து நான் ஒரு உதாரணத்தோடு சொல்றேன் அப்படின்னா, ஆஹ் இப்போ வந்துங்க நாங்க ஆசிட்டு சொல்லும்போது நிறைய உங்களுக்கு புரியாம போயிடுது. அதனால நாங்க ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன், சரிங்களா? இப்போ வந்து ஒரு சிலர் இந்த எக்ஸாம்பிளோட சொல்லும்போது எங்க ஷார்ட்டா சொல்லுங்களேங்க அப்படிம்பாங்க. உங்களுக்கு புரிஞ்சவங்களுக்கு இது வந்து எக்ஸாம்பிளோட சொல்றது ரொம்ப பயங்கர பெரிய எக்ஸ்பிரஷன் மாதிரி தெரியுது. புரியாதவங்களுக்கு எடுத்துக்காட்டோடு சொல்லும் போது தாங்க புரியும், சரிங்களா? எல்லாரையும் நம்ம மனசளவு நம்ம மைண்ட் அளவு எல்லாரோட மைண்ட் ஸ்டேட்டஸும் இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரி, ஓகே. இப்போ வந்து இதை ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா நான் என்ன பண்றேன், நான் கடகராசின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நான் கடகராசி கிடையாது, ரிஷபராசி. அப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நான் என்ன பண்றேன், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு போயிட்டேன். என் கையிருப்பு ஏறக்குறைய ஐம்பது லட்சம் ரூபாய். ஐம்பது லட்சம் ரூபாய் அதுவே வந்து பாத்தீங்கன்னா என்னோட பட்ஜெட் ஐம்பது லட்சம் ரூபாய். அதுவே வந்து நான் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் லோனு, அதுக்கப்புறம் நகைகள்லாம் வச்சு ஒரு வீடு வாங்கணும் போயிட்டு அங்க போனா நிறைய வீடு பார்க்குறேன், எனக்கு எதுவுமே பிடிக்கல. ஒரு வீடு பயங்கரமா சூப்பரா எனக்கு பிடிச்சிருக்கு, பிரம்மாண்டமா செம்ம கியூட்டா செம்ம லக்ஸரியஸா நல்லா இருக்கு. வீட்டினோட ரேட் பார்த்தா தொண்ணூறு லட்ச ரூபாய் வருது. அட முப்பது லட்ச ரூபாய் தானே. உடனே நாலு பேர் ஆசை காமிக்கிறாங்க, banker M eighty five percent loan நம்ம வந்து சாங்ஷன் பண்ணிடலாங்க, அது இதுன்னு எல்லாம் ஆசை காமிச்சு இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம் பெரட்டிடலாம் போட்டுடலாம், ஆல்ரெடி நம்மளுக்கு ஒரு கிரவுண்ட் இருக்குல்ல அதை வித்து நம்ம செட்டில் பண்ணிக்கலாம், இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னு வச்சீங்கன்னா மாட்டிப்பீங்க. எப்படி அப்படின்னு கேட்டா, அஷ்டம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, இன்னும் முழுசும் உங்களை விட்டு போகல. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கிரவுண்ட் நீங்க அது வந்து கையிருப்பே இல்லாம கூட நீங்க செய்யலன்னு வச்சுக்கோங்களேன். கையிருப்பு கிரவுண்ட் இருக்கு, அதை வித்து கொடுத்துடலான்னு பாக்குறீங்க, அந்த கிரவுண்டு வியாபாரம் ஆகாது. அப்ப என்ன ஆகும்னா, இங்க கடன் வந்து கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை அப்படின்றது வந்துரும். சோ இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு நிறைய பேர் ஆசை காமிப்பாங்க, இது செஞ்சுக்கலாம் அது செஞ்சுக்கலாம், இது போயிடலாம், இது முடிஞ்சிடும், இதை பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எதுவுமே வந்து செய்ய வேண்டாம். நம்ம வசதி வாய்ப்பு எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க. இல்லைன்னா வீடு வாங்கணும் அப்படின்னு என்ன இருக்கும், சூப்பரா இருந்தா கூட வெயிட் பண்ணுங்க, அதை விட சூப்பர் வீடு கூட கிடைக்கும். இந்த மாதிரி இது வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்கும் ஒவ்வொரு சுப செயலுக்கும் நீங்க எப்படி யோசிச்சு செய்யுங்க, சரிங்களா? சரி, ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஷ்டம சனி இன்னும் முடியல. அஷ்டம சனி குரு வக்ரகதி அடைஞ்ச முப்ப முப்பத்தஞ்சு நாள் அரௌண்ட் தேர்ட்டி ஃபைவ் டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவார். பொதுவா உங்களுக்கு குரு வந்து வக்ரகதி அடையும் போது அது கெடுக்கிறதே இல்லைங்க. இப்ப நிறைய டவுட் வரும், ஐயோ சனி கெடுக்கிறது இல்லாம எல்லா கிரகங்களும் கெடுக்கிறது இல்லாம ராகுக்கு எது பெருசா கெடுக்கல உங்களை, ஓகேங்களா? எல்லா கிரகங்களும் கெடுக்கிறது இல்லாம, ஆனா உங்களுக்கு அது தெரியாது இல்லைங்களா, நீங்க அப்படிதானே நினைப்பீங்க. இப்ப குரு பகவானும் சேர்ந்து கெடுக்க போறாரா எங்களை? இல்ல, குரு வந்து உங்களுக்கு கெடுக்கிறதும் இல்லை, உங்களுக்கு கொடுக்கறதும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ற நிலைமையிலும் இல்லை, உங்களுக்கு கெடு கெடுக்கிற நிலைமையிலும் இல்லை. சோ இந்த இருக்கிறத இப்ப இந்த குரு பகவான் அப்ப என்னதான் செய்யறாரு, இருக்கிறத பல மடங்கா காமிக்கிறாரு. ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா எஸ்டாப்ளிஷ் பண்ணி ரொம்ப பிரம்மாண்டமா காமிக்கிறாரு. அந்த பிரம்மாண்டத்தை நம்பி நம்ம ஏமாந்து இது நிரந்தரம், இது நம்மளால முடியும் அப்படின்னு எதுவும் செய்யாதீங்க. அப்படி இல்லைங்க, நாங்க செஞ்சுதான் ஆகணும், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஒரு முக்கியமான விஷயம் நாங்க செஞ்சுதான் ஆகணும்னா உங்களோட சுய ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோசியர்கிட்ட நல்லா அனலைஸ் பண்ணிட்டு செய்யுங்க, சரிங்களா? ஓகே, இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எதுவும் செய்யாம இருக்கிறது நல்லது. அப்படி செஞ்சா ஒரு முறைக்கு பத்து முறை யோசிச்சு செய்யணும். அப்படியும் செய்றீங்கன்னா horoscope பை நல்லா அஸ்-, ஆ, நல்லா வந்து பாத்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி செய்யுங்க. ஆக மொத்தம் இந்த குரு வக்ரம் கடகத்துக்கு கெடுக்க போறாரா கொடுக்க போறாரா? அவர் கெடுக்கவும் இல்லை கொடுக்கவும் இல்லை. வாழ்த்துக்கள்.